ஒன்பதாம் இடத்து சனி என்பது உங்களுக்கு பாக்கிய சனின்னு சொல்கிறாங்க, அதிர்ஷ்டத்தை தரக்கூடியவராக இருக்கிறார். நீங்கள் பயப்பட வேண்டிய ஒரே விஷயம், ஸோ புத்தாண்டில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய ராசிகள் யார்? ரெண்டு கூடிய தனாதிபதி பத்தாம் வீட்டில் இருக்கிறார். பணம் அப்படியே கொட்டுங்க, பண விஷயத்தில் உங்களை அடிச்சுக்க முடியாது. அதே மாதிரி புத்தாண்டை பொறுத்த வரைக்குமே யாருக்கெல்லாம் மிகப்பெரிய பிரமாதமான விஷயங்கள்லாம் நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப நாளாக லவ் பண்ணுறேன் சார், கவலையப்படாதீங்க, உங்களுக்கு இந்த லவ் ஓகே ஆகிடும். இந்த பொண்ணு வந்ததுக்கப்புறம் உங்கள் வாழ்க்கையே தலைகீழாக மாறும். எல்லாரும் சொல்லுவாங்க ஜென்மசனி பார்த்து பயப்பட பயமாக இருக்குது, ஜென்மசனி உடம்பை கெடுத்துரும், ஜென்மசனி உடம்புல உட்காந்தா உடம்பை பிழிஞ்சு எடுத்துரும். அதெல்லாம் ஒன்றும் கிடையாது சார், நல்லா புரிஞ்சுங்க. உலகெங்கிலும் உள்ள மாலை முரசு இறை நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. வருகின்ற விசுவாசுக வருடம், விசுவாவசு சார் பேரே வரல சார், சித்திரை வருட பிறப்பு, விசு விசுவாவசு, சரி விடுங்க, விசுவாசம் தலை புத்தாண்டுன்னு வச்சுக்கலாம் விடுங்க. ஸோ இப்போ புத்தாண்டு யாருக்கெல்லாம் எப்பொழுது என்னென்ன பலன்களை தரப்போகிறது, யாருக்கெல்லாம் என்ன விதமான மாற்றங்களை ஏற்படுத்த போகிறது, நம் வாழ்க்கையிலே நமக்கு ரொம்ப நாளாக கஷ்டப்பட்டுட்டு இருந்திருப்போம், இந்த வருடமாவது நமக்கு குழந்தை பிறக்காதா, இந்த வருடமாவது நமக்கு வந்து வேலை கிடைக்காதா, இந்த வருடமாவது கடன்கள் தீராதா, எல்லாரோட பிரைமரி கவலையாக தான். ஸோ அவர்களுக்கெல்லாம் இந்த தமிழ் புத்தாண்டு என்ன கொண்டு வந்திருக்கிறது என்பதை ராசி ரீதியாக பார்ப்போம். இந்த வருடம் மட்டும்தான் ஒரு ஸ்பெஷல் என்னென்னா, மீனத்திலே ஐந்து கிரகங்கள் இப்போதான் முடிஞ்சுது, நேற்று தான் முடிஞ்சுது. இன்று முதல் மேஷத்தில் சூரியன், மேஷத்தில் சூரியன் உச்சம் பெறுகிறார். இன்னிலிருந்து இந்த மேஷத்தில் சூரியன் உச்சம் பெறுறதா நம்ம சம்மருங்கிறோம். ஏன்னா சூரியன்னா நெருப்பு கிரகம், பூமிக்கு பக்கத்தில் இருக்குது. அப்போ பூமிக்கு பக்கத்தில் சூரியன் வரும்போது வர்றது தான் சம்மர்னு சொல்கிறோம். மேஷத்தில் சூரியன் உச்சம். அப்படியே சஞ்சாரங்கள் பார்த்தீங்கன்னா கடகத்தில் செவ்வாய் இருக்கார். குரு பகவான் இன்னும் வந்து ரிஷபத்தில் தான் இருக்கார். நம்ம மே மாதம் தான் மிதுனத்துக்கு போகிறார். மற்றபடி சனி எல்லா ஒரு டீமே வந்துருச்சு. எங்கே வந்துருச்சு? இதுக்கு மீனத்துக்கு வந்தாச்சு. ராகுவும் கேதுவும் மே பத்தொம்போது தான் மாற போகிறாங்க. ராகு வந்து கும்பத்துக்கு வருவார், அதே மாதிரி கேது வந்து சிம்மத்துக்கு வருவார். மற்றபடி இதுதான் சுச்சுவேஷன். இந்த சுச்சுவேஷனில் யார் யாருக்கு என்னென்ன பலன்கள் என்பதை ராசி ரீதியாக நான் சொல்லுகிறேன். மேஷராசிக்காரர்களுக்கு என்ன பலன்கள் ஏற்படும்? மேஷராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே ராசியிலே ஐந்து கூடிய சூரியன் உச்சம் பெற்றிருக்கிறார். அதாவது யோகாதிபதி உச்சம் பெற்றிருக்கிறார். யோகாதிபதி உச்சம் என்பது மாபெரும் ஒரு விஷயங்களெல்லாம் செய்யக்கூடிய வல்லமையை கொடுக்கும். இது வரைக்கும் நான் அடைஞ்சு அடையணும்னு நினச்சிட்டு இருந்த பேஷன் ட்ரீம் அது உங்கள் கையில் கிடைக்கும். இந்த பேஷன் ட்ரீம் அப்படிங்கிறது, நான் வந்து இப்படி ஆகணும்னு நினைக்கிறேன், என்னோட இண்டஸ்ட்ரி இப்படி கொண்டு போகணும்னு நினைக்கிறேன், என் இண்டஸ்ட்ரிக்கு இப்படி பிராண்டிங் பண்ணணும்னு நினைக்கிறேன், அதெல்லாம் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும் மேஷராசிக்காரர்கள். பன்னிரெண்டாம் வீடு என்பது என்ன? டிப்ரெஷன். பன்னிரெண்டாம் வீடுங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு குழப்பமான மனநிலை, ஸ்ட்ரெஸ்ஸு, இதெல்லாம் இந்த பன்னெண்டு. இந்த பன்னெண்டாம் வீட்டில் யார் யார் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா சூரியன் மட்டும்தான் ராசியில் இருக்கார். இந்த பக்கம் சுக்கிரன் உச்சம் பெற்று இருக்கார். ராகுவும் அதே மாதிரி புதனும் சனியும் இருக்கிறார்கள். இவர்கள் அத்தனை பேரும் பன்னிரெண்டாம் வீட்டில் இருக்காங்க.
பன்னிரெண்டாம் வீட்டில் இருக்கிறதுனால உங்களுக்கு ஏழரை சனி ஸ்டார்ட் ஆயிடுச்சு, ஏழரை சனி வந்துருச்சு. அதனால் தேவையில்லாமல் யாருக்கா ஜாமீன் கையெழுத்து போடுறேன், என் நண்பன், என் உயிர், என்னை விட்டு எங்கேயும் போக மாட்டேன். தயவுசெய்து இந்த கற்பனை கதைகள்லாம் நம்பாதீங்க. ஒன்றும் அப்படிலாம் ஒரு கான்செப்டே கிடையாது. இன்றைக்கெல்லாம் நீங்கள் ஒரு எந்த விதமான ஆதாரமும் இல்லாமல் யாருக்காவது பணம் கொடுத்தீங்கன்னா அதை மறந்துடுங்க, வராது. ஸோ அதனால் மேஷராசிக்காரர்கள் ஏழரை சனி வந்ததுனால ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். பன்னிரெண்டுங்கிறது நிம்மதியின்மை, உறக்கமின்மைன்னு வச்சுக்கலாம். ஸோ அப்போ என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பன்னிரெண்டாம் வீட்டு சேர்ந்தவங்க அவதூறு வழக்குகளில் மாற்றுது. மேஷராசிக்காரர்கள் ஏதாவது ஒரு தவறு செஞ்சால் அது ஒன்றுமே இல்லாத அவ்வளோ பெரிய விஷயமா காட்டுறது போன்றவங்களாம். பன்னிரெண்டாம் வீடு அப்படிங்கிறது ரொம்ப ஜாலியான ஒரு வீடு. இந்த வருடத்தின் ஸ்டார்டிங்கே வந்து பார்த்தீங்கன்னா இல்வாழ்க்கை சம்மந்தப்பட்ட விஷயங்கள், நீங்கள் உங்கள் மனைவியோட எவ்வளோ சந்தோஷமாக இருக்கீங்க அப்படிங்கிறதுலேருந்து ஆரம்பிக்குது. இல்லற வாழ்க்கையில் இன்பம், அதெல்லாம் உங்களுக்கு மிக மகிழ்ச்சிகரமான ஒரு விஷயமாக சுக்கிரனும் ராகுவும் உச்சம் பெறுவதால் ரொம்ப ஹாப்பியாக இருக்க போகிறீங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து இப்போ தான் ஃபஸ்ட்லேருந்து எல்லா கோட்டையும் அடிச்சுட்டு ஃபஸ்ட்லேருந்து லவ் பண்ணுவீங்க போன்ற விஷயங்கள் எல்லாம் ஏற்படும். மூன்றாம் வீட்டிலே குரு பகவான் வரப்போகிறார். இப்போ ரெண்டில் இருக்கார் குரு. பொன்னார் மேனியன் குரு பகவான் தனஸ்தானத்திலே இருக்கிறார். ராசிநாதன் நான்காம் வீடாகப்பட்ட கடகத்திலே இருக்கிறார். அப்போ என்ன ஆகிறதுனா, இது வரைக்கும் வக்கரம் பெற்று மிதுனத்தில் இருந்த செவ்வாய் இப்போ வக்ர நிவர்த்தி அடைந்ததால் பண வரவு என்பது நிறைய இருக்கும். பண வரவு, அந்த பண வரவுங்கிறது எப்படி இருக்கும்னா அன்எக்ஸ்பெக்டட் திங்ஸ், இழந்த இடத்தங்கள் இடத்துல இருந்தெல்லாம் உங்களுக்கு பணம் கிடைக்க ஆரம்பிக்கும். ரொட்டேஷன் மணி ரொட்டேஷன் ஆக ஆரம்பிக்கும். செவ்வாய் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பணம் தர்ற உங்களுக்கு உடல்நிலை, அந்த உடல்நிலை வந்து சரியாகும். டிப்ரெஷனு அந்த மாதிரி அனிமிக் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கிறவங்களுக்கெல்லாம் உடல்நிலை சரியாகும், பண வரவு அதிகமாகும். ரெண்டாம் வீட்டு குரு வந்து சே சேர்ந்து செயல்படுறார். நல்ல விஷயங்கள் எல்லாம் ஏற்பட போகிறது. அதனால் மேஷராசிக்காரர்களுக்கு அமோகமாக இருக்கிறது. அடுத்து ரிஷபராசிக்காரர்கள். ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே ராசியிலேயே குரு இருக்கிறார். குரு ஐந்து ஏழு ஒன்பதை பார்க்கிறார். இன்னும் எழுதி வச்சுக்கோங்க, இந்த மே பதினஞ்சுக்குள்ள குரு உங்களை விட்டு போகிறதுக்குள்ள உங்களுக்கு கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சுருவார், குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை கொடுத்துருவார். அதே மாதிரி பாக்யஸ்தானம் உங்களுக்கு வந்து லக்கு, அதாவது பணமே பணத்தை சம்பாதிக்கிற பிஸ்னஸ்லாம் இருக்கேன், படம் எடுக்கிறது, ஷேர் மார்க்கெட்டில் போடுறது போன்ற விஷயங்கள்லாம் ஈடுபடுறவங்களுக்கெல்லாம் ஆகப்பெரும் வெற்றியை தருவார். அதே மாதிரி பன்னிரெண்டு குடையவன் மூன்றாம் வீட்டிலே இருக்கிறார். விபரீத ராஜயோகம், ரொம்ப நாளாகவே விபரீத ராஜயோகத்தில் தான் டிராவல் ஆகிறீங்க ரிஷபராசிக்காரர்கள். மிக அற்புதமான ஒரு வருடமாக இந்த தமிழ் புத்தாண்டு விசுவாசுக வருடம் உங்களுக்கு இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு பதினொன்றாம் வீட்டிலே யார் இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா சுக் உச்சம் பெற்ற சுக்கிரனும் ராகுவும் புதனும் சனியும் இருக்கிறார். ரெண்டு கூடிய ரெண்டு ஐந்து கூடிய புதன் பதினொன்றாம் உபஜயஸ்தானத்திலே இருக்கிறார். என்னதான் நீச்சம் பெற்றிருந்தாலும் அவர்கள் ரெண்டு ஐந்து கூடிய என்பதால் தனகாரகன் என்பதால் பண வரவை அதிகப்படுத்துகிறார். நிறைய பணம் தரப்போறார்.
சூப்பராக இருக்க போகிறீங்க. அதே நேரத்தில் சனி பகவான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினொன்றாம் வீட்டில் இருக்கிறார். இது வரைக்கும் பத்தில் இருந்த சனி இப்போ பதினொன்று. இது வரைக்கும் தொழிலை ஆரம்பித்தேன் சார், போன வருடம்லாம் சும்மா தொழில் ஆரம்பித்தேன். இந்த வருடம் அந்த தொழிலேருந்து உங்களுக்கு போன வருஷம் மரத்தை வச்சோம், இந்த வருஷம் அந்த மரத்துலேருந்து கனிகள் வரப்போகிறது. அப்போ தொழிலேருந்து சம்பாதிக்க போகிறீங்க. இந்த வருடமெல்லாம் ஏனிங் வருடம். காரணம் என்னவென்றால் எண்ணி ஒரு மாசத்துல ராசியில் இருக்கக்கூடிய குரு ரெண்டாம் வீட்டிற்கு செல்கிறார், தனஸ்தானத்துக்கு செஞ்சிருவார் சென்றுவார். சென்றால் இன்னும் நிறைய பணம் வர வரும். ஸோ அப்போது எப்படி சுற்றி பார்த்தாலும் இந்த ராகு கேது பயிற்சி எடுத்துக்கிட்டாலும் சரி, பத்திலே ராகு போகிறார், பத்திலே ஒரு பாவி இருந்தால் அரசனை போல் யோகம் உண்டு. ஆக மே மாதம் இவர் பயிற்சி ஆனாலும் உங்களுக்கு நல்லதுதான். எப்படி சுற்றி பார்த்தாலும் ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த வருடம் மாபெரும் பணம் தரும் வருடமாக இருக்கும் என்பதில் எல்லளவும் மாற்றமில்லை. ஸ்வீட் எடு, கொண்டாடு. அடுத்து மிதுனராசிக்காரர்கள். மிதுனராசிக்காரர்களுக்கு உங்களுக்கு இந்த புத்தாண்டு எப்படி பிறக்கிறது? ராசியிலேயே வக்கரம் பெற்று செவ்வாய் உட்காந்துருந்தான். ஆக்சிடென்டல் பீரியட்லாம் உங்களை டச் பண்ணிட்டு போயிருக்கும். பலவிதமான போலீஸு கேஸு, வம்பு வழக்கு, கோர்ட்டு எல்லாம் அலைஞ்சிருப்பீங்க. அதெல்லாம் சரியாக போய் இப்போ கடகராசியிலே செவ்வாய் வந்துட்டார். ரெண்டாம் இடத்திற்கு செவ்வாய், பதினொன்று கூடிய லாபாதிபதி ரெண்டாம் வீட்டில் இருக்கார். லாபத்தை தரக்கூடியவனே தனத்தை தரக்கூடிய இடத்துல இருக்கிறான். இது மிக அற்புதமான ஒரு விஷயம். பணம் சம்பாதிக்கும் பல வழிகள் உங்களுக்கு தெரிய போகுது. பன்னிரெண்டாம் வீட்டில் இருக்கிறார் குரு. அந்த குரு தான் இப்போ ரெண்டாம் வீட்டுக்கு வரப்போறார், ராசியில் வரப்போறார். ராசியில் வரும்போது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாபெரும் யோகங்கள் என்பவை ஏற்படும். ராசியில் குரு வரும்போது அஞ்சு ஏழு ஒன்பது குரு பார்த்துருவார். அஞ்சு ஏழு ஒன்பது பார்க்கும்போது விவாகஸ்தானம், புத்திரஸ்தானம், பாக்கியஸ்தானம் எல்லாத்தையும் குரு பார்த்துட்டார். உங்களுக்கு என்ன கவலை? கவலை என்பது இனி ஏதும் இல்லை. சூப்பராக இருக்க போறீங்க. அடுத்ததாக உங்களுக்கு பத்தாம் வீட்டிலே ஊரில் இருக்கிற எல்லாரும் பத்தாம் வீட்டில் தான் இருக்காங்க. ஒரு மனுஷனுக்கு நல்லது நடக்கலாம், ஆனால் இவ்வளோ நல்லது நடக்கக்கூடாது. பத்தாம் வீட்டில் யார் யார் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா பத்தாம் வீட்டில் வந்து சனி பகவான் இருக்கிறார், சுக்கிர பகவான் இருக்கிறார், ராகு இருக்கிறார், புதன் இருக்கிறார். எல்லாருமே சேர்ந்து பத்தாம் வீட்டில் இருக்கு, கர்மஸ்தானத்தில் இருக்கிறார். பத்தாம் பத்திலே ஒரு பாவி இருந்தால் அரசனை போல் யோகம் உண்டு. பத்திலே ஒரு பாவி தான் சொன்னாங்க, நீங்கள் அஞ்சாறு பேர் வச்சிருக்கீங்க. அதே மாதிரி ஒன்பது அது பதினொன்றாம் வீட்டிலே சூரியன் உச்சம் பெறுகிறார். மிதுனராசிக்காரர்களுக்கு மூன்று கோடியின் உச்சம் பெற்று பதினொன்றாம் வீட்டில் இருக்கிறார். திடீர் அதிர்ஷ்டம், யோகம் போன்றவை கிடைக்கும். நான் எதிர்பார்த்துட்டு போனதே வேற, நடுவில் நான் கன்வெர்ட் ஆகி இந்த பக்கம் போயிட்டேன். நான் ஒரு டிபா திசையில் போயிட்டு இருந்தேன், ஆனால் அந்த திசை எனக்கு கன்வெர்ட் ஆகி வேற ஒரு திசையை காமிச்சிருச்சு. நான் உணவகம் ஆரம்பிக்கலான்னு போயிருந்தேன், ஹோட்டல் ஆரம்பிக்கலான்னு போயிருந்தேன், லாட்ஜ் பண்ணலான்னு ஒரு முடிவு கொண்டேன். சார் நீங்கள் எதை நோக்கி சொல்கிறீங்களோ, நீங்கள் நினச்சிக்கிறீங்க நீங்கள் இதெல்லாம் பண்ணுறீங்கன்னு, நீங்கள் இது எதுவுமே பண்ணலை, நீங்கள் இது எதுவுமே பண்ணலை, உங்களை பண்ண வைக்கிறார், அதுதான் கடவுள். ஸோ அப்போது உங்களுக்கு கேது வந்து மூன்றாம் வீட்டுக்கு வருவார் தமிழ் புத்தாண்டில். அதே மாதிரி உங்களுக்கு வந்து ராகு ஒன்பதாம் வீட்டுக்கு வர. அப்பாவுக்கு மட்டும் ரொம்ப ஜாக்கிரதையாக பார்த்துக்கணும். அப்பாவுக்கு தான் உடம்பு சரியில்லை, அவருக்கு ஹெல்த் முடியலன்னா அவர் கூடவே இருந்து பார்த்துக்கோங்க. மிதுனராசிக்காரர்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கும். கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே ராசியிலேயே செவ்வாய் யோகாதிபதி. அடடா அடடடா. கடகராசிக்காரர்களுக்கு குருஜி நீங்களா அப்படி பேசுறது, வழக்கமாக கடகராசிக்காரங்களை வச்சு உலகம் ஃபுல்லாக கடகராசிக்காரங்களாம் ஒரு சங்கம் வச்சாங்கன்னா அவங்க ராம்ஜி தான் தேடிட்டு இருப்பாங்க. அப்போது கடகராசியிலேயே ராசியிலேயே செவ்வாய் ஐந்து கூடிய யோகாதிபதி, யோகாதிபதி செவ்வாய் ராசியில் இருக்கிறார். பனிரெண்டாம் வீட்டிலே உங்களுக்கு குரு பகவான் இருக்கிறார். சுப விரயங்கள், வீட்டில் மங்கள சத்தம் கேட்கும், டும் டும் சத்தம் கேட்கும். அக்காவுக்கு கல்யாணம், குடும்பத்தில் புதுசாக வந்து வீடு வந்து ரெனோவேஷன் பண்ணி கட்டிட்டீங்க, வீடு கிரகப்பிரவேசம், அப்பாவுக்கு அறுபதாம் கல்யாணம், ஒரே சந்தோஷங்களும் மகிழ்ச்சி மழையும் கொட்டும். நினைய போறீங்க, சந்தோஷமா இருக்க போறீங்க. கடகராசிக்காரர்களுக்கு உங்களுக்கு ரெண்டாம் வீட்டிலே ரா கேதுவும் எட்டிலே ராகுவும் உணவுப் பொருட்கள் மட்டும் ஜாக்கிரதையாக சாப்பிடணும். நம்ம ஊர் சாப்பாடு ச நீங்கள் வந்து சாம்பார் சாதம், ரச சாதம், தயிர் சாதம் சாப்பிட்ற வரைக்கும் எந்த ப்ராப்ளமும் கிடையாது. மேலை நாட்டு கலாச்சார உணவுகள் ஏதாவது எடுத்துக்கிட்டிங்கன்னா, நான் சைனீஸ் ஃபுட்டு தான் சாப்பிடுவேன், நான் வந்து இப்படி தான் சாப்பிடுவேன், அப்படி தான் சாப்பிடுவேன்னீங்கன்னா அதற்குரிய விலையை ரொம்ப பெருசாக கொடுக்க வேண்டியிருக்கும். ஸோ அதே மாதிரி ஒன்பதாம் வீட்டிலே எல்லா கிரகங்களும் ஒன்பதாம் வீட்டு பாக்கியஸ்தானத்தில் பானை பிடிச்சவ பாக்கியசாலிம்பாங்க. அதாவது என்னென்னா, ஒரு அதிர்ஷ்டத்தை அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய இடத்துல இத்தனை கிரகங்கள் இருக்கும் பொழுது பேரதிர்ஷ்டம் ஏற்படுகிறது. அதிர்ஷ்டமே ஸ்கொயர் கியூப் ஃபோராக மாறுது. இத்தனை நல்ல விஷயங்கள் உங்களுக்கு தருகிறார் இந்த ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவானும். சனி பகவானா சார் எனக்கு நல்லது செய்வார்? ஆமாங்க, இத்தனை நாள் அந்த ஆள் படுத்தினதுக்கெல்லாம் சேர்த்து வச்சு நல்லது பண்ணிட்டு போறாரு. புத்தாண்டு பிறக்கும் போதே நிறைய பேர் சொல்கிறாங்க சனி பயிற்சிங்கிறது எனக்கு கன்ஃபியூஸாக இருக்குங்க. பாருங்க, உலகமே எந்த வழி ஏற்றுக்கொள்கிறதோ அதை ஏற்றுக்கொள்ளுங்கள். திருக்கணித முறைப்படி மார்ச் இருபத்தொம்போது சனி பயிற்சி ஆயாச்சு, விட்டுருங்க, அவ்வளோதான். ஸோ சனி பயிற்சி ஆகி இப்பொழுது வந்து சனி வந்து பத்தாம் வீட்டிலே வந்து விட்டார். இப்போ மீனராசிக்காரர்களுக்கெல்லாம் ஜென்ம சனி சொல்கிறோம், மிதுன ராசிக்காரர்களுக்கெல்லாம் பத்திலே சனி. உங்களுக்கு அதுவும் சூப்பரான விஷயம், உங்களுக்கு ஒன்பதுல சனி. ஒன்பதாம் இடத்து சனி என்பது உங்களுக்கு பாக்கிய சனின்னு சொல்கிறாங்க. பாக்கியத்து பாக்கியத்தை தரக்கூடியவராக இருக்கிறார், அதிர்ஷ்டத்தை தரக்கூடியவராக இருக்கிறார். நீங்கள் பயப்பட வேண்டிய ஒரே விஷயம், நீங்கள் லேண்ட் வாங்க போகிறீங்க, வீடு வாங்க போகிறீங்க, செவ்வாய் உடம்புலேயே இருக்கிறதுனால சகோதர பாவம்லாம் நல்லா இருக்குது, எல்லாம் நல்லா இருக்குது. நீங்கள் பயப்பட வேண்டிய ஒரே விஷயம் ஒன்றே ஒன்று தான். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆக்சிடென்டல் பீரியட். ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். கடகராசிக்காரர்கள் வண்டி எடுக்கும்போது முருகா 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 முருகனை கும்பிட்டு எதாக இருந்தாலும் முருகனை கும்பிட்டு ஆரம்பிங்க. அடுத்து சிம்மராசிக்காரர்கள். சிம்மராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு அஷ்டம சனி ஸ்டார்ட் ஆக போகுது. இந்த விசுவாசக வருடத்தை வருடத்தின் துவக்கத்தில் சனி எட்டாம் வீட்டுக்கு வந்து விடுகிறார். எட்டில் சனி வருவது ஒரு அபாய சங்கு. ராசிநாதன் உச்சம் பெறுகிறார். இந்த மாதம் சூப்பராக இருப்பீங்க. மே வரைக்கும் உங்களை அடிச்சுக்க முடியாது. ஏப்ரல் மேலே இழந்ததெல்லாம் சம்பாதிச்சிருவீங்க. உலகத்தில் ராசிநாதன் உச்சம் பெற்றால் அவருக்கு என்ன வேணால் செய்யலாம், அவர்கள் மிகப்பெரிய உயரங்களை அடையலாம். ராசிநாதன் தான் அனுகிரகம் பண்ணணும். ராசிநாதன் என்பவன் யார் என்றால் அவன்தான் உலகின் மிக உயரமான உச்சத்திற்கெல்லாம் கூட்டிச் செல்லக்கூடிய சக்தி உடையவன் ராசிநாதன். அந்த ராசிநாதன் எங்கே இருக்கான்னு பார்த்தீங்கன்னா மேஷத்தில் உச்சம் பெற்றிருக்கிறான். அதே நேரத்தில் அஷ்டம சனி ஒரு பக்கம். ரெண்டு பேரையும் இந்த பக்கம் யூனியன் லீடர், இந்த பக்கம் ஜெனரல் மேனேஜர். என்ன கேரக்டர் நீங்கள் நீங்களே முடிவு பண்ணீங்க. உங்களுக்குள்ளே இருக்கிற மேலாண்மை துவமா புரட்சி குணமா, ரெண்டு குணத்தையும் நீங்கள் ஹேண்டில் பண்ணணும். உங்கள் மனசு பெரும்பாலும் காதல் திருமணம் பண்ணுறவங்கெல்லாம் இந்த வருடம் பண்ணுவீங்க.
அது அது ஒரு பெரிய டஃப்பான விஷயங்கள்லாம். எட்டாம் வீட்டிலே சனி பகவான் இருக்கும் பொழுது கடன் போடுறது, கடன் வாங்குறது, சீட்டு போடுறது, நம்பிக்கையின் அடிப்படையில் ஆள் பிடிச்சி விடுறது, இந்த எம்எல்எம்னு சொல்லுவாங்கல்ல, நான் நம்பினதோடு இல்லாமல் நண்பர்கள் எல்லாரும் கூட அதில் சேர்த்து விடுறது, இந்த வேலையெல்லாம் நீங்கள் பண்ணக்கூடாது. யாருக்கும் நம்பிக்கை உத்தரவாதம் என்பதை தரக்கூடாது. நம்பிக்கை உத்தரவாதம் நீங்கள் யாருக்காவது கொடுத்தீங்கன்னா அது உங்களுக்கே நச்சுப்பாம்பாய் மாறிவிடும். ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். It be most most careful. அடுத்ததாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ராசியிலே வந்து பதினொன்றாம் வீட்டிலே குரு இருக்கிறார். ஐந்து கூடியவன் பதினொன்றில் இழந்த சொத்துக்களை மீட்டுவீங்க. போன வருஷம் உங்கள்கிட்ட கதற கதற உங்கள் நண்பர் உங்கள் கையிலேருந்து பிடுங்கிட்டு போன காசு, துரோகம் எல்லாம் சரியாகும். உங்களுக்கு இழந்த பணமெல்லாம் திருப்பி வரும். ஊரை விட்டு ஓடி போயிட்டான் சார், நான் ஆசையாக கொடுத்தேன் சார், கண்ணிலே தெம்பிடுவான், பிடிச்சிட்டு வந்துடுவீங்க, பணம் வந்துடும். இந்த பணம் போனதால் நான் பட்ட பாடு கொஞ்சம் நெஞ்சம் கிடையாது சார், எப்பாடா சந்தோஷம், அந்த பணம் திரும்ப கிடைச்சது. எல்லாம் ஏற்படும். உலகின் மிகப்பெரிய மாற்றங்கள் எல்லாம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த மிகப்பெரிய மாற்றங்கள் எல்லாம் நம்மளுடைய இனிஷியேஷனில் தான் ஸ்டார்ட் ஆகுது. அந்த சிம்மராசிக்காரர்களுக்கு வேற என்ன நற்பலன்கள்? ரெண்டு கூடியவனும் மறைஞ்சிட்டான் எட்டாம் வீட்டில், சனி வேறு எட்டாம் வீட்டில் உட்காந்துருக்கான். மூணு பத்து கூடிய தொழில்காரங்களும் எட்டாம் வீட்டில். தொழிலே இருக்காது சார், ரொம்ப கஷ்டம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த இன்றைக்கு இன்றைக்கி நாள் பொழப்புங்கிறது இருக்குமானா இருக்காது. அப்போ பொழப்பை நீங்கள் உருவாக்கி வச்சுக்கணும். இப்படியே போனால் நடக்காது, சும்மா இருக்கிற நேரம் நம்ம இந்த வேலையை செய்வோம், நம்ம டைம் வேஸ்ட் பண்ண வேண்டாம், கம்ப்யூட்டர் சும்மாவே இருக்கே, நாலு குழந்தைங்களுக்கு டியூஷன் எடுப்போம், அந்த வருமானமும் அது வரும், இந்த மாதம் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக ஒரு நம்மளால் பொய் சொல்ல முடியாது, திருட முடியாது. அப்போ உழைப்பையே வேறு எப்படிலாம் பண்ணலாம், நம்ம சும்மா இருக்கிற நேரம் கூப்பிடுங்க, வந்து பைண்டிங் பண்ணி தரேன். ஏதோ உங்களால் வெக்கத்தை விட்டு குடும்பத்திற்கு வேலை செய்கிறதுல எந்த வெக்கமும் கிடையாது. உங்களை நீங்கள் கஷ்டப்படுத்திக்கோங்க. காலையிலேருந்து மத்தியானம் வரைக்கும் ஒரு வேலை, மத்தியானத்துலேருந்து சாயந்தரம் வரைக்கும் ஒரு வேலை, இரவுக்கு மேலே ஒரு வேலை. ஒரு மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் தூங்கினா போதும் உயிர் வாழ்கிறதுக்காக. மீதி நேரம்லாம் வேலை செஞ்சுட்டே இருங்க. இந்த ரெண்டரை வருஷமாக வேலை செஞ்சுட்டே இருங்க, சனி பகவான் உங்களை டிஸ்டர்பே பண்ண மாட்டார். அடுத்து கன்னிராசிக்காரர்கள். கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த புத்தாண்டு பிறக்கும் பொழுது ஏழாம் வீட்டிலே ஏழாம் வீட்டில் ஒருத்தர் ரெண்டு பேர்லாம் கிடையாது, ஒரு ஊரே உட்காந்துருக்கு. ஏழாம் வீட்டில் யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சனி பகவான் இருக்கிறார், ஒன்று பத்து கூடிய புத பகவான் இருக்கிறார், ரெண்டு கூடிய உச்சம் பெற்ற சுக்கிரன் இருக்கிறார், ராகு இருக்கிறார். எல்லாரும் ஏழாம் வீட்டில் இருக்காங்க. காதல் வந்துடும், காதல் ஓகே ஆகிடும். ரொம்ப நாளாக லவ் பண்ணுறேன் சார், கவலையப்படாதீங்க, உங்களுக்கு இந்த லவ் ஓகே ஆகிடும். இனிமே உங்கள் வாழ்க்கையே மாறப்போகுது. இந்த பொண்ணு வந்ததுக்கப்புறம் உங்கள் வாழ்க்கையே தலைகீழாக மாறும். பத்தாம் வீட்டிலே குரு பகவான் இருப்பார். இது ஒன்று தான் ரொம்ப பயப்பட வேண்டிய ஒரு விஷயம். பத்திலே குரு பகவான், பத்திலே குரு வந்தால் பதவி பறிபோகும். பத்திலே குரு வந்தால் ஜாப் போயிடும், இருக்கிற வேலை போயிடும். என்னோட மோஸ்ட் மோஸ்ட் கேர்ஃபுல். அதே மாதிரி பதினொன்றாம் வீட்டில் செவ்வாய், மூணு எட்டு கூடிய செவ்வாய், மாமனாரோட கருத்து வேறுபாடு, பிரச்சனைகள், நண்பர்களால் சண்டை போன்றவையெல்லாம் ஏற்படும். பன்னிரெண்டு குடையவன் உங்களுக்கு வந்து எட்டாம் வீட்டில் இருக்கிறார். விபரீத ராஜயோகம். பன்னிரெண்டு கூடிய எட்டாம் வீட்டில் இருப்பதோடு இல்லாமல் உச்சம் வேறுபட்டிருக்கிறான், உச்சம் வேறுபட்டிருக்கிறான். அப்போ மிகப்பெரிய ராஜாதி ராஜயோகங்கள் எல்லாம் உண்டாகும், மிகப்பெரிய யோகங்கள் எல்லாம் உண்டாகும். நல்லா இருக்க போறீங்க, சூப்பராக இருக்க போறீங்க. உங்களுடைய அம்சங்கள் எல்லாம் அப்படியே கொட்ட போகுது. பணம் பல வழிகளில் வரும், நல்லா இருக்க போறீங்க. கன்னிராசிக்காரர்களுக்கு வேற என்ன பலன்கள் நடக்கும்? ஆறாம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகு, வண்டியில் போகும்போது ஜாக்கிரதையாக போகணும். யார்ட்டையாவது பிரச்சனை வச்சுக்கும் போது யார் என்னங்கிறத தெரிஞ்சு மோதணும். தெரியாதவங்கள்ட்ட ஏதாவது வம்புழுத்து விட்டிங்கன்னா கோர்ட்டு கேஸு பஞ்சாயத்துன்னு சுற்றணும். ஏன்னா பன்னிரெண்டாம் வீடு என்பது ஜெயில் வாசம். பன்னிரெண்டாம் வீட்டில் கேது வரும்பொழுது வார்த்தைகளை ஜாக்கிரதையாக பிரயோகம் பண்ணணும். சோஷியல் மீடியாவில் ஏதோ ஒன்று வருது, யாரோ ஒருத்தர் என்னவோ அனுப்புகிறாங்க, அவங்க அரசியல் பண்ணுறாங்க, அது அவங்களுக்கு தொழில், நமக்கு வேறு தொழில் இருக்குது. நம்ம அந்த தொழிலில் எடுத்து ஃபார்வர்டு மெசேஜை பதிவு பண்ணி பண்ணவனை விட்டுருவாங்க, உங்களை கைது பண்ணி கூட்டி போயிடுவாங்க. தேவையில்லாத விஷயம். அரசு விஷயங்களில் தலையிடவே வேண்டாம். பன்னிரெண்டு குடைவன் ஆக சூரியன் போய்விட்டதால் அரசு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் நிர்வாகத்தை கிண்டல் பண்ணுறது, கம்பெனியில் வேலை செய்கிறவங்க கூட உங்கள் ஜிஎம்ஐ கிண்டல் பண்ணுறது, மேனேஜ்மெண்ட் எடுத்த டிசிஷனை கிண்டல் பண்ணுறது, அதெல்லாம் அதெல்லாம் விளையாட்டுக்கு சொல்லியிருப்பீங்க, ஆனால் அது சீரியஸ் ஆகிடும். அவர் காதிலே போய் விடும். உங்கள் மேனேஜருக்கு நீங்கள் ஒரு பட்டப்பேர் வச்சு விளையாட்டுக்கு சொல்கிறீங்க, அது அவரே கேட்டுருவார், ரொம்ப ஹர்ட் ஆகிடுவார், என்னை ஏன்டா அப்படி சொன்னான்னு. ஆனால் மோஸ்ட் மோஸ்ட் கேர்ஃபுல். அதே மாதிரி துலாம் ராசிக்காரர்களுக்கு துலாம் ராசிக்காரர்களுக்கு ஆறாம் வீட்டிலே சனி, அதோட ஆறாம் வீட்டுக்கு ஏழாம் வீட்டில் பாதகாதிபதி சூரியன் உச்சம் பெறுகிறார். துலாம் துலாம் ராசிக்காரர்களுக்கு புத்தாண்டு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு டிஃபிகல்ட்டான புத்தாண்டாக இருக்கும். ஏன்னா என்ன காரணம்னா ஏழாம் வீட்டிலே பாதகாதிபதி உச்சம் பெறுகிறார். கணவன் மனைவி உறவுல பெரிய சந்தேகங்கள், பிரச்சனைகள் போன்றவையெல்லாம் ஏற்படும். ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். கணவன் மனைவி கிட்ட, மனைவி கணவன்கிட்ட அக்கௌண்ட்ஸ் ஆகட்டும், உங்களுடைய கால் போக்குவரத்து ஆகட்டும், யார்கிட்ட பேசுகிறீங்க, என்ன பண்ணுறீங்க போன்ற ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. ஒரு சின்ன விளையாட்டுத்தனமாக நீங்கள் ஏதோ ஒன்று பேச போய் அதுக்கு ஒரு அர்த்தம் வச்சு உங்கள் குடும்ப வாழ்க்கையே போயிடும். இத்தனை வருஷம் நீங்கள் வாழ்ந்த வாழ்க்கையே கொஸ்டின் மார்க் ஆகிடும். யாரோ ஒரு ஒரு சில்வண்டுனால என் வாழ்க்கையே போயிடுச்சுன்னு ரொம்ப வருத்தப்படுவீங்க. இதெல்லாம் நடக்கும். ஸோ அதே மாதிரி ஆறாம் வீட்டிலே சனி பகவானும், அதே மாதிரி புத பன்னிரெண்டு கூடிய புத பகவான் ஆறாம் வீட்டில் மறைகிறார், விபரீத ராஜயோகம். அதே மாதிரி ஆறு கூடிய குரு எட்டாம் வீட்டில் மறைந்திருக்கிறார், விபரீத ராஜயோகம். எல்லா ராஜயோகங்களும் ராஜாதி ராஜயோகங்கள். ரெண்டு கூடிய தனாதிபதி பத்தாம் வீட்டில் இருக்கிறார். பணம் அப்படியே கொட்டுங்க, கவலைப்படாதீங்க. பண விஷயத்தில் உங்களை அடிச்சுக்க முடியாது. இந்த புத்தாண்டு பிறக்கும் போதே பணம் சம்பாதிக்கிறதுக்கான வழியை கண்டுபிடிச்சிருப்பீங்க, உங்களுக்கு எல்லாம் தெரியும். ஸோ அதனால் அந்த பணம் சம்பாதிக்கின்ற வழிகளெல்லாம் நீங்கள் கரெக்டாக பிடிச்சிருப்பீங்க. ஆனால் ஒரே ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, குரு எட்டில் மறைவது என்பது ரொம்ப ஆபத்தான ஒரு விஷயம். குரு பலம் இல்லாமல் தொடங்கும் எதுவுமே நடக்காது. குரு அவ்வளோ மோசமானவர். அதே மாதிரி ஏழாம் வீட்டில் இருக்கக்கூடிய சூரியன் உங்களுக்கு பாதகாதிபதி, கேது வேறு உட்காந்துருக்கார். அதனால் கணவன் மனைவி உறவுல ஜாக்கிரதையாக இருங்க. குழந்தைகள் விஷயத்தில் ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. ஏன்னா ஐந்தாம் வீட்டிற்கு ராகு வருகிறார். ஐந்தாம் வீட்டுக்கு ராகு குழந்தைகளுக்கு அடிபடுதல், உடம்பு சரியில்லாமல் போகிறது, மாதா பிதா செய்தது மக்கள் தலையிலே. அப்போது நிறைய புண்ணியங்களை தேடணும் நீங்கள். துலாம் ராசிக்காரர்கள் குழந்தையோட நீங்கள் சேர்ந்து திரு திரு திருப்பாம்புரம் போயிட்டு வர்றது, அதே மாதிரி திருநாகேஸ்வரம் போகிறது போன்ற விஷயங்கள்லாம் ஏற்படும். குழந்தையை பத்திரமா பார்த்துக்கோங்க. ஸோ அவங்களால அவமானங்கள், உடம்பு சரியில்லாமல் போகிறது, வேதனை போன்றவையெல்லாம் ஏற்படும். அடுத்து என் இதயத்தின் இடப்பக்கம் இருக்கும் விருச்சிக ராசிக்காரர்கள். விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே இந்த புத்தாண்டு பிறந்தாலும் பிறந்துச்சு சொய் சொய் உங்களுக்கு தான். அதான் சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி வாழ்க்கையே மாறப்போகுது.
சூப்பராக இருக்க போகிறீங்க. காரணம் என்ன அப்படின்னா, ரெண்டு ஐந்து கூடிய குரு பகவான் உங்களுக்கு வந்து இப்போதைக்கு ஏழாம் வீட்டில் இருக்கிறார். அடுத்து எட்டாம் வீட்டுக்கு வருவார். அது வேறு விஷயம், அது வேறு டிபார்ட்மெண்ட் விட்டுருங்க. புத்தாண்டு பிறக்கும் பொழுது ஐந்தாம் வீட்டில் யார் யார் இருக்காங்க? சனி இருக்கிறார், புதன் இருக்கிறார், ராகு இருக்கிறார், உச்சம் பெற்ற சுக்கிரன் இருக்கிறார், எல்லாரும் இருக்காங்க. ஆர்த்தர பிரணராக இருப்பீங்க. நீங்கள் தான் வந்து தொழில் முதலீட்டாளராக இருப்பீங்க. ஒரு சொந்த தொழில் தொடங்க போகிறீங்க. உணவகங்கள், சாப்பாடு சாப்பிட்ற பொருட்கள், பேக்கரி, அந்த மாதிரியான விஷயங்கள் போன்ற விஷயங்கள்லாம் நல்ல நல்ல பெரிய அளவு வருவீங்க. அதே மாதிரி பெரிய ஸ்தாபனங்கள், பெரிய பெரிய கமர்ஷியல் நிறுவனங்கள், கோயில் மாதிரி அது மாதிரிலாம் பண்ணுறவங்களாம் ரொம்ப பெரிய ஆளாக வருவீங்க. விருச்சிகராசிக்காரர்களுக்கு அழகு நிலையங்கள் போன்றவையெல்லாம் ஏற்படும். மிகப்பெரிய ஆளாக இருப்பீங்க. அடுத்ததாக தனுசு ராசிக்காரர்கள். தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு இருக்கிற ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, ரெண்டு நல்ல விஷயம். நான்காம் வீடாகப்பட்ட ப்ரமோஷன், உயர்கல்வி, உயர் பதவி அப்படிங்கிற இடத்துல எல்லா நல்ல கிரகங்களும் வந்தாச்சு. ஏழு பத்து கூடைய புதன் வந்துட்டார். உச்சம் பெற்ற சுக்கிரன் பதினொன்று கூடையவனாக கரு கணக்கில் கொள்ள வேண்டும். உச்சம் பெற்ற சுக்கிரன் வந்துட்டார், ராகு வந்துட்டார், அதே மாதிரி ரெண்டு கூடைய சனி வந்துட்டார். இவர்களெல்லாம் சேர்ந்து உங்களுக்கு நான்காம் வீட்டில் இருக்கிறார். நான்காம் வீட்டில் இவர்களெல்லாம் இருக்கும் பொழுது என்ன ஆகும்னா, உயர்கல்வி உயர் பதவி என்பது சிறப்பாக இருக்கும், பிரமாதமாக இருக்கும் நான்காம் வீட்டில். அதே நேரத்தில் உங்களுக்கு ஐந்தாம் வீட்டில் சூரியன் உச்சம். அடாடா அடாடா பிரமாதம். இந்த சூரியன் யாருன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒம்பது கூடையவன், பாக்யாதிபதி, அதிர்ஷ்டத்தை தரக்கூடியவன். அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய சூரியன் உச்சமாக இருக்கும் பொழுது அதிர்ஷ்டத்தை வைத்து தொழில் செய்பவர்களுக்கெல்லாம் மிகப்பெரிய யோகமான நேரம் உண்டாகும். அதிர்ஷ்டத்தை வைத்து தொழில் செய்பவர்கள், நான் ஷேர் மார்க்கெட் பண்ணுறேன் சார், காலைல போட்டால் சாயந்தரம் எடுத்துருவேன், இன்ட்ரோடே பண்ணுறேன், உங்களுக்குலாம் ரொம்ப அருமையான ஒரு டைம் இது. ஸோ அதே நேரத்தில் நீங்கள் வந்து பயப்பட வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா, இந்த இந்த வருடமே இந்த தமிழ் புத்தாண்டில் ஒன்பதாம் வீட்டில் கேது வர்றதுனால அப்பாவோட ஹெல்த்தில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். மூன்றாம் வீட்டிலே வரக்கூடிய ராகுங்கிறதுனால முயற்சிகளில் ராகு வர்றதுனால ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். ஸோ விருச்சிக ராசிக்காரர்களுக்கும் சேர்த்து தான் சொல்கிறேன், உங்களுக்கு நான்காம் வீட்டிலே ராகு வருவது என்பது மிக ஆபத்தான ஒரு டைம் இது. அது இந்த ஒரு வருடம் வந்து பழி பேச்சுகளுக்கு உள்ளாவீர்கள், பேர் கெடும். ஸோ நீங்கள் பேசுகிறது கொள்றதெல்லாம் பத்திரமா பார்த்துக்குங்க. அது வந்து தேவையில்லாத அவதூறுகளை உண்டாக்கும், ரொம்ப வேதனைப்படுற மாதிரி தேவையில்லாத பிரச்சனைகளை உண்டாக்கும். அதே மாதிரி என் மனதிற்கு மிகவும் பிடித்த மகர ராசிக்காரர்கள். மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே எந்த பிரச்சனையுமே கிடையாது உங்களுக்கு. காரணம் என்ன அப்படின்னா, மகர ராசிக்காரர்களுக்கு இருந்த தடைகளெல்லாம் விலகி போச்சு. உங்களுக்கு இப்போ வரைக்கும் ஏழரை சனி இருந்தார், அந்த ஏழரை சனி உங்களை விட்டு போயிட்டார். ஏழரை சனி போயிட்டாருனாலே பா ஒரு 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 பெரிய நிம்மதி. உங்களை விட்டு உடம்புல ஒரு தீரா வியாதியாக இருந்தது, ஒரு ஒரே குளிருது, ஜுரமாக இருக்கே, டாக்டர்கிட்ட போய் ஊசி போய் ஜுரம் விட்டுருச்சுன்னா அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். பாடா இப்போ தான் நான் நார்மலாக இருக்கேன், சாப்பிடவே பிடிக்கல நேற்றெல்லாம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? ஒரு வியாதி நம்மளை விட்டு ரெக்கவர் ஆனால் எவ்வளோ சந்தோஷம். அந்த மாதிரி ஏழரை சனி ரெக்கவர் ஆனது உங்களால் உங்களால் முதல்ல ஏற்றுக்கவே முடியாது. என்னது நான் நார்மல் ஆகிட்டேனாங்கிறதே நீங்கள் ரெண்டு திரும்ப திரும்ப ரெண்டு தடவை கேட்டுப்பீங்க. நான் எப்படி நார்மலான என்னால் நம்பவே முடியலையே.
காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்தளவு உங்களை பாதிச்சிட்டார். இந்த இந்த ஏழரை சனி உடல் அளவில், மனதளவில், பொருளாதார அளவில் உங்களை பாதிச்சிருப்பார். அதெல்லாம் சரியாகி நார்மலாக இருப்பீங்க. புதுசாக வேலை கிடைக்க போகுது. பன்னிரெண்டு கூடிய குரு பகவான் ஆறாம் வீட்டில் மறைவது என்பது விபரீத ராஜயோகம். ரெண்டாம் வீட்டிலே ராகு வருகிறார், பெரும் பணத்தை தருகிறார். மூன்றாம் வீட்டிலே இருக்கக்கூடிய சனி முயற்சிகளை தருகிறார். நிறைய நல்ல விஷயங்கள் ஏற்படுகிறது. அதே நேரத்தில் ஏழாம் வீட்டிலே இருக்கக்கூடிய செவ்வாய், இதை நீங்கள் பயப்பட வேண்டிய விஷயம். செவ்வாய் ரொம்ப நாளாக இருக்கார். மகர ராசிக்காரர்களுக்கு ஏழாம் வீட்டில் செவ்வாய் தொடர்வது என்பது ஒரு ஆபத்தான விஷயம். செவ்வாய் உங்களுக்கு பாதகாதிபதி. பாதகாதிபதி செவ்வாய் ஏழாம் வீட்டில் இருப்பது கணவரோட ஒரு பிணக்கை உண்டாக்கும், தேவையில்லாத சச்சரவுகளை உண்டாக்கும், சந்தேகங்களை உண்டாக்கும். எங்கே போகிற, யார்கிட்ட பேசுகிற, உனக்கு என்ன பேச்சு போன்ற விஷயங்கள்லாம் உண்டாக்கும். ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய பீரியட் இது. அடுத்ததாக கும்பராசிக்காரர். கும்பராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே கும்பராசிக்காரர்களுக்கு ஜென்ம ராகு வருகிறார். இந்த புத்தாண்டு தமிழ் விசுவாசுக விசுவாசுக வருடம் பிறக்கும் பொழுது இரண்டாம் வீட்டிலே சனியும், சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? சனி கொடுத்தா தடுக்க ஆள் இல்லை. இந்த டயலாக் கேட்கும்போது உங்களுக்கு எங்க ஞாபகம் வரணும். சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? ஸோ கும்பராசிக்காரர்களுக்கு ரெண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி, ஐந்தாம் வீட்டிலே குரு பகவான் வரப்போகிறார். பிறக்கும்போது இப்போ நான்காம் வீட்டில் இருக்கார், ஆனால் ஐந்தாம் வீட்டுக்கு வருவார். மூன்றாம் வீட்டிலே சூரியன் உச்சம் பெறுகிறார். ஏழு கூடிய சூரியன் மூன்றாம் வீட்டில் உச்சம் பெறுகிறார். மிக அற்புதமான ஒரு விஷயம். இந்த சூரியன் உச்சம் பெறுவது என்பது மிக அற்புதமான ஒரு விஷயம். இது எதை நோக்கி எதை குறிக்கிறது என்றால், சூரியன் உச்சம் பெறுவது வந்து ஏழு கூடிய உச்சம் என்பதால் மனைவியுடன சண்டை, கருத்து வேறுபாடு, இல்லற வாழ்க்கையில் இன்பமின்மை, இதெல்லாம் சரியாகி உங்களுக்கு ஃபோக்கஸ் உண்டாகும். நீங்கள் என்ன பண்ண போறீங்களோ அதுக்கான ஃபோக்கஸ் என்பது உண்டாகும். நீங்கள் எதை நோக்கி போறீங்களோ அதுக்கான ஃபோக்கஸ் என்பது உண்டாகும். ஸோ அந்த ட்ராவல் அப்படிங்கிறதா தான். அதுக்கு அடுத்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா, கும்பராசிக்காரர்கள் ராசியிலே ராகு இருப்பதால் சிற்றின்பத்தில் மட்டும் போயிடாதீங்க. ஏதாவது ஒரு சாயந்தரம்னா பார்ட்டி பண்ணுறது, அது பண்ணுறது, இது பண்ணுறது எல்லாம் பண்ணாதீங்க. அதெல்லாம் பண்ணிங்கன்னா வீணாப்படும் உடம்பு. காரணம் என்ன, ராசியிலே ராகு இருக்கார், உங்களை கெடுப்பார். அதே மாதிரி டைவர்ஸ் பற்றிய சிந்தனைகள் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். தேவையில்லாத டைவர்ஸ் பற்றி சிந்தனைகள், அதாவது வேறு வேறு வாழ்க்கையை தேடலாமா, இந்த வாழ்க்கை இப்படியே தான் போகுமா, வாழ்க்கையை முறிச்சிக்கலாமா, தயவுசெய்து சொல்கிறேன், அப்படி ஒரு நினப்பு வந்து அதை அப்படியே அழிச்சு போட்டுருங்க. அது உங்களை கெடுக்கிறதுக்கு தான் அப்படி தோணுது. அடுத்ததாக மீனராசிக்காரர்கள், சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? சனி சனி கொடுத்தா தடுக்க ஆளே கிடையாது. எல்லாரும் சொல்லுவாங்க ஜென்ம சனி பார்த்து பயப்பட பயமாக இருக்குது, ஜென்ம சனி உடம்பை கெடுத்துரும், ஜென்ம சனி உடம்புல உட்காந்தா உடம்பை பிழிஞ்சு எடுத்துரும். அதெல்லாம் ஒன்றும் கிடையாது சார். ஜென்ம சனிலாம் ஒன்றும் பண்ணாது. நல்லா புரிஞ்சுங்க. ஒரு போலீஸ்காரனை பார்த்தா எனக்கு பயமாக இருக்குன்னு யார் சொல்லுவா? போலீஸ்காரனை பார்த்து பயமாக இருக்குன்னு திருட்டு பையன் சொல்லுவான். நல்லவனுக்கு என்ன பயம்? ராசியில் உட்காந்துருக்கிற செவ்வாய் சனி உங்களுக்கு உடனே உடம்பை சரி பண்ண போகிறார், சரியான பாதையில் கூட்டு போக போகிறார், நேர்மையான வழியில் நடக்க சொல்ல போகிறார். கையூட்டு வாங்குறவங்க பயப்படணும், அரசுக்கு தெரியாத தவறுகள் செய்பவர்கள் பயப்படணும், தன் தகுதிக்கு கீழான வேலைகள் செய்பவர்கள் பயப்படணும். அதெல்லாம் எதுவும் பண்ணாலும் எந்த பயமும் பட தேவையில்லை. ராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களை காப்பாற்றுவார். உச்சம் பெற்ற சுக்கிரன் ராசியில் இருப்பது ஒரு ஆபத்தான ஒரு விஷயம். உடம்பை கெடுக்கும், உடம்பை வந்து உருக்கும், அப்படியே உடம்பை கெடுக்கும். அதே மாதிரி உச்சம் பெற்ற சுக்கிரனை எதை நோக்கி கொண்டு செல்லும் என்றால் அது வந்து கையில் பணமே இல்லைங்கிற ஒரு நிலைக்கு கொண்டு போகும். அதான் ஒரு மோசமான விஷயம். இப்போ தான் நல்லபடியாக ரெண்டு கூடியவன் ஐந்தாம் வீடாகப்பட்ட இதுக்கு ப யோகஸ்தானத்திற்கு வந்திருக்கிறார்.
அந்த யோகஸ்தானத்திற்கு வந்த இந்த செவ்வாய் இனி நார்மலாக இருக்கும். கொஞ்ச நாளாக உங்களுக்கு வக்கரத்தில் இருந்தார், அதனால் பணம் வராமல் இருந்தது, இனிமேல் சரியாகும். அதே மாதிரி ராசியில் இருக்கக்கூடிய ராகு உங்களை விட்டு நீங்க போகிறார், பெரிய விஷயம். இனிமேல் தான் மீனராசிக்காரங்க குடும்பத்தோடு வாழ போகிறீங்க. இந்த மயக்கமெல்லாம் போயிடும். ஒரு டிஸ்ட்ராக்ஷனில் இருந்தீங்க, மாய உலகத்தில் இருந்தீங்க, அந்த உலகத்தை விட்டு இனிமேல் வெளிவர போகிறீங்க. ஸோ இதெல்லாம் தான் நடக்கக்கூடிய நல்ல விஷயங்கள். ஸோ புத்தாண்டில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய ராசிகள் யார்? சிம்ம ராசிக்காரர்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். அதே மாதிரி புத்தாண்டை பொறுத்த வரைக்குமே யாருக்கெல்லாம் மிகப்பெரிய பிரமாதமான விஷயங்கள்லாம் நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மீனத்துக்கு சொல்லலாம். அதே மாதிரி பிரமாதமான விஷயங்கள்னு சொன்னால் கும்பத்துக்கு சொல்லலாம். அதே மாதிரி மேஷத்துக்கு சொல்லலாம், மிதுனத்துக்கு சொல்லலாம், கடகத்துக்கு சொல்லலாம். இதெல்லாம் மிக அற்புதமான பலன்கள். தனுசுக்கு சொல்லலாம். எல்லாம் இதெல்லாம் மிக அற்புதமான பலன்கள். ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க வேண்டியது சிம்மமும் துலாமும், இவங்கெல்லாம் ஜாக்கிரதையாக இருக்கணும். யார் தொழில் முனைவர் ஆவாங்க? ஒன்லி அண்ட் ஒன்லி விருச்சிக ராசிக்காரங்க தொழில் முனைவர் ஆவாங்க, சொத்து வாங்குவாங்க, பிள்ளைகள் பெற்றுக்கொள்வாங்க போன்ற நல்ல விஷயங்கள் எல்லாம் ஏற்படும். யார் வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும், இந்த வம்பு வழக்கெல்லாம் ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா துலாம் ராசிக்காரர்கள் ஜாக்கிரதையாக இருக்கணும் இல்லற வாழ்க்கையில். அதே மாதிரி மேஷராசிக்காரர்கள் ஜாக்கிரதையாக இருக்கணும் கோபத்தை கண்ட்ரோல் பண்ணுறதுல. மற்றபடி எல்லா ராசிக்காரர்களுக்கும் பொதுவாக இந்த விசுவாசுக வருடம் நிறைய பண வரவுகளை, நிறைய கை நிறைய பொற்காசுகளை அள்ளித்தரப்போகிறது. ஹாப்பியாக இருங்க, ஜாலியாக இருங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.